காடுகளில் ஒற்றையாளாக ஒரு டென்னிஸ் பந்து அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா ஒரு டன் எடையுள்ள ஒரு மனிதன் பத்து டன் எடையுள்ள உருண்டையை உருட்டி கொண்டு போகிற பிரம்மாண்டத்தில் அந்த வண்டு போகும். இப்ப அப்படி ஒரு பெரிய உருண்டையை உருட்டி கொண்டு போகிற ஒரு ஒரு ஆண் வண்டைத்தான் பெண் வண்டு விரும்பும். வழியில் தென்படுகிற அந்த வண்டு இதை பார்க்கும். ஆஹா, இவன் பலசாலி, ஒரு பெரிய உருண்டையை உருட்டி கொண்டு போகிறான், இவன் பின்னாடி போலாம், நம் சந்ததியை இவனுக்காக பெற்றுத்தரலாம் என்று எண்ணி அவனுக்கு பின்னாடி வரும், உதவி செய்யார். ஆனால் அந்த பெண்ணை பார்த்ததும், ஒரு பெண் வண்டை பார்த்ததும் இந்த வலிமையோடு உருண்டையை உருட்டி கொண்டு போகிற இந்த ஆண் ஆணுக்கு இன்னும் கூடுதல் பலம் வந்துவிடும். ஒரு பெண் வண்டு நம்மை பார்க்கிறது என்று தெரிந்ததும் ஒரு ஆண் வண்டுக்கு இந்த உருட்டி கொண்டு போகிற சுமையெல்லாம் தெரியாமல் அவை சுகமாக இந்த உருண்டையை உருட்டி கொண்டு போகும். பின்னாடியே பெண் வண்டு வரும். போய் ஒரு பெரிய வலையை தோண்டி அந்த வலைக்குள் இந்த உருண்டையை அமர வைத்து விட்டு இந்த பெண் வண்டும் ஆண் வண்டும் இனப்பெருக்கம் செய்கிறார். இனப்பெருக்கம் எதுக்காக செய்கிறது என்றால் வருகிற குஞ்சுகளுக்கு இருக்கும் வரையிலும் நமக்கும் உணவாக இந்த சாணி உருண்டை, பிறகு முட்டை வைத்து குஞ்சு பொரித்து புழுக்கள் வெளிவந்தால் அதற்கு உணவு என்று இனப்பெருக்கம் செய்யும் வரை தான் சாப்பிட்டு விட்டு பெண் வண்டு அதன் முட்டையிட்டு போய்விடும். முட்டையிட்டது குஞ்சு பொரித்து சாப்பிடும். எந்த வண்டும் தன்னுடைய குஞ்சுகளை குட்டிகளை பட்டினி போடுவதில்லை.